அனைவருக்கும் வணக்கம். பாண்டவர்கள் ஏக சக்கர நகரத்தில் ஒரு பிராமணனுடைய இல்லத்தில் தங்கி அந்த நகரத்தில் பிக்ஷை எடுத்து உண்டு வாழ்ந்து வந்ததையும், பிறகு ஒரு சமயம் பாண்டவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அந்த பிராமணன் மற்றும் அவனது மனைவி ஆகிய இருவரும் கூக்குரல் எடுத்து அழுது புலம்பியதையும், நமக்கு அடைக்கலம் கொடுத்த அந்த பிராமணருக்கு என்ன துன்பம் நேர்ந்தது என்று அறிந்து கொள்ள குந்தியும் பீமனும் அந்த பிராமணனுடைய இல்லத்தில் பிரவேசித்து அங்கு நடப்பதை கவனிக்க ஆரம்பித்ததையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். எனது மரணமோ அல்லது உனது மரணமோ அல்லது நமது புத்திரனின் மரணமோ அல்லது நமது புத்திரியின் மரணமோ என யாரேனும் ஒருவர் மரணித்துதான் ஆக வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த ஊரை விட்டு சென்று விடலாம் என்று நான் பலமுறை உனக்கு கூறியும் அதை நீ ஏற்காததால் வந்த வினை இது. அதற்கான பலனை நாம் அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்று அந்த பிராமணன் வருத்தமுற்று அழுது கொண்டே தன் மனைவியிடம் கூற, அதை கேட்ட அவனுடைய மனைவி, நீங்கள் ஒரு சாமானிய மனிதனைப் போல பரிதாபப்படுவது ஒருபோதும் தகாது. வித்துவானாகிய உமக்கு இது பரிதாப காலமாக இருக்கவில்லை. இவ்வுலகத்தில் உள்ள மனிதர் அனைவரும் அவசியம் மரணம் அடைய வேண்டியவர்கள்தான். அவசியம் வரத்தக்க இந்த விஷயத்தில் வருத்தமில்லை. மனைவியும் மைந்தனும் மகளும் மற்ற யாவும் தனக்கானது என்று நினைக்கப்படுகின்றன. நீங்கள் உங்களது துன்பத்தை விடுங்கள், நானே அங்கே போவேன். தன் உயிரையும் விட்டு தன் கணவனுக்கு நன்மை செய்வதுதான் இவ்வுலகத்தில் பெண்களுக்கு பழமையான முக்கியமான தர்மம். அப்படி செய்வது பரலோகத்திற்கு செய்ய வேண்டிய கர்மம் ஆகும். இப்படி செய்வது உங்களுக்கும் நன்மையை பயக்கும். அதே சமயத்தில் எனக்கு அது புகழையும் பெற்றுத்தரும். மனைவி என்பவள் எதற்காக விரும்பப்படுகிறாளோ அந்த பலனை என்னிடமிருந்து தாங்கள் அடைந்து விட்டீர்கள். அதாவது ஒரு புத்திரனையும் ஒரு புத்திரியையும் நான் உங்களுக்கு வழங்கி இருக்கிறேன். அந்த விஷயத்தில் உம்மால் நான் கடன் இல்லாதவளாக செய்யப்பட்டேன். பெண்ணையும் பிள்ளையும் வளர்ப்பதற்கும் காப்பதற்கும் நீர் எவ்வாறு சக்தி உள்ளவரோ அவ்வாறு நான் திறமையுள்ளவள் அல்ல. என்னுடைய பிராணன் தனம் எல்லாவற்றிற்கும் ஈஸ்வரனான நீங்கள் இல்லாமல் இந்த குழந்தைகளை நான் எவ்வாறு காப்பேன், எவ்வாறு வளர்ப்பேன்? அவர்களுக்கு கல்வி, ஞானம், தர்மம் ஆகியவற்றை நீங்கள் கற்பிப்பதைப் போல என்னால் எவ்வாறு கற்பிக்க இயலும்? தரையில் போடப்பட்ட மாமிசத்தை பறவைகள் எவ்வாறு விரும்புகின்றனவோ அவ்வாறே புருஷன் இல்லாத பெண்களை எல்லா மக்களும் விரும்புகின்றனர். கெட்ட மக்கள் மிகுந்த இவ்வுலகத்தில் பெண் ஜென்மம் என்பது இழிவானது. மேலும் ஒரு பெண் கன்னிகையாக இருக்கும்போது தாய் தந்தையர் வசத்திலும், திருமணம் ஆன பின் கணவனுடைய வசத்திலும், இவர்கள் இருவரும் இல்லாத போது புத்திரன் வசத்திலும் இருக்க வேண்டும். ஆதலால் தான் நான் கூறுகிறேன், பெண் ஜென்மம் என்பது இழிவானது. நாதன் இல்லாமல் இருக்கும்போது உங்களுடைய இந்த பெண் குழந்தையை சூத்திரர்கள் வேத தியானத்தை விரும்புவதைப் போல தகாதவர்கள் இந்த பெண்ணையும் விரும்புவார்கள். நற்குணங்கள் நிரம்பிய இந்த பெண்ணை கயவர்கள் கவர்ந்து கொண்டு போவார்கள். நமது புத்திரி அயோக்கியர்களிடம் அகப்பட்டு தவிப்பதை பார்த்த பிறகும் என் ஜீவன் பிழைக்குமோ? இல்லை இல்லை, நிச்சயம் நான் இறந்து போவேன். உம்மாலும் எம்மாலும் விடப்பட்ட இந்த இரண்டு குழந்தைகளும் அழிந்து போவார்கள் என்பது சர்வ நிச்சயம். அதனால் ராட்சசனிடம் நான் இரையாக போவதே சிறந்தது. கணவனுக்கு முன் மனைவி இறந்து போவதுதான் பெரும் பாக்கியம் என்று தர்ம சாஸ்திரங்கள் கூறுகின்றன. கணவன் இல்லாது புத்திரர்களிடம் இருப்பது என்பது அசௌக்கியம். பல வகையான யாகம், தவம், நியமம், கொடை இவற்றையெல்லாம் விட கணவனது விருப்பத்தையும் நன்மையையும் விடாமல் இருப்பதுதான் ஒரு பெண்ணுக்கு சிறப்பானது. ஒருவன் ஆபத்து காலத்திற்காக செல்வத்தை காப்பாற்ற வேண்டும். செல்வத்தை கொண்டு மனைவியை காப்பாற்ற வேண்டும். தனத்தினாலும் மனைவியினாலும் ஒருவன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஆதலால் எம்மை கொண்டு நீங்கள் உம்மை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். எமக்கு விடை கொடும். உங்களை நீங்களே கரையேற்றிக் கொள்ளுங்கள். நமது குழந்தைகளை காப்பாற்றுங்கள். தர்மம் தெரிந்தவர்கள் பெண்களை கொல்லக்கூடாது என்று தர்ம சாஸ்திரங்களில் சொல்லுகின்றனர். ராட்சசர்களும் தர்மம் தெரிந்தவர்கள் என்றே சொல்கின்றனர். ஒருவேளை அந்த ராட்சசன் என்னை கொல்லாமல் விட்டுவிடலாம். வீர புருஷர்கள் பெண்களை கொல்வது என்பது சந்தேகம்தான். ஆதலால் அந்த ராட்சசனுக்கு உணவாக நீங்கள் என்னைத்தான் அனுப்ப வேண்டும். உம்மோடு நான் போகங்களை அனுபவித்தேன், விரும்பியவற்றை அடைந்தேன், அனுஷ்டானங்களை செய்தேன். உம்மை கணவனாக அடைந்ததனால் நான் பெற்ற புகழும் ஒப்பற்றது. மேலும் உங்களால் புத்திர சந்தானத்தையும் அடைந்தேன். எனவே நிகழவிருக்கும் என்னுடைய இந்த மரணமானது எனக்கு வருத்தத்தை தரவில்லை. நான் இறந்த பிறகு நீங்கள் வேறு ஒரு பெண்ணை அடைந்தாலும் அடைவீர். அதனால் உமது தர்மம் மறுபடியும் நிலை பெறும். புருஷர்களுக்கு அநேக பத்தினிகள் இருப்பது அதர்மமும் ஆகாது. ஆதலால் வருத்தம் ஏதுமின்றி என்னை அந்த ராட்சசனுக்கு உணவாக அனுப்பி வையுங்கள் என்று கூறி முடித்தாள். தன் மனைவியால் இவ்வாறு சொல்லப்பட்ட அந்த பிராமணன் தன் மனைவியை தழுவிக்கொண்டு மெல்லிய குரலோடு கண்ணீர் விட்டு அழுதான். அன்புள்ளவளே, அழகான இடையை உடையவளே, நீ இவ்வாறு பேசாதே, இங்கேயே இரு.
ஞானமுள்ளவன் மனைவியையும் புதல்வர்களையும் ஒருபோதும் விடத்தகாது. புத்தியுள்ள புருஷன் இவ்வுலகத்தில் பெண்ணை முக்கியமாக காக்க வேண்டும். எந்த காலத்திலும் விடத்தகாதவர்களாகிய இவர்களை விட்டு ஒரு புருஷன் ஜீவிப்பானாயின் அவன் அதர்மவான் ஆவான் என்று அந்த பிராமணன் கூறினான். தாய் தந்தையர்களுடைய சம்பாஷணைகளை கேட்ட அவர்களுடைய புதல்வி, ஏன் இவ்வாறு அதிக துக்கத்தினால் பீடிக்கப்பட்டவர்களாகி அனாதைகளைப் போல அழுகிறீர்கள்? நான் சொல்வதை கேளுங்கள். தர்மப்படி நீங்கள் என்னைத்தான் அந்த ராட்சசனுக்கு இரையாக விட வேண்டும். இதில் சந்தேகமில்லை. விடத்தக்கவளான என்னை விட்டுவிட்டு என் ஒருத்தியால் எல்லாவற்றையும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். தன்னை ஆபத்திலிருந்து தாண்டுவிக்கும் என்பதற்காகத்தான் சந்ததி என்பது அனைவராலும் விரும்பப்படுகிறது. எனது சகோதரன் சிறு குழந்தை, ஆதலால் நீங்கள் என்னை தியாகம் செய்யலாம். தானே புத்திரன், மனைவி தனக்கு துணை, பெண் என்பவள் தனக்கு துயரம் என்பர். அதனால் உம்மை துக்கத்திலிருந்து விடுவித்துக் கொள்ள என்னை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய துக்கத்திற்கு விமோசனமாக நான் இருப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விடத்தக்க என்னை விட்டுவிடுங்கள் என்று அந்த பிராமணனின் புதல்வி கூறி முடித்தாள். இவ்வாறு கூறிய தன்னுடைய புதல்வியை கட்டிக்கொண்டு அந்த பிராமணனும் அவனுடைய மனைவியும் அழுது புலம்பினர். தன்னுடைய பெற்றோர்களும் சகோதரியும் அழுவதைக் கண்டு அந்த சிறு குழந்தையான பிராமண புத்திரன் மலர்ந்த கண்களுடன் மதுரமான மழலை சொல்லினால், அப்பா அழாதீர்கள், அம்மா அழாதீர்கள், அக்கா அழாதே என்று சொல்லி அவர்கள் எல்லோரையும் பார்த்து சிரித்து கொண்டு ஒவ்வொருவரின் அருகிலேயும் சென்றான். பிறகு அந்த குழந்தை சந்தோஷத்துடன் ஒரு துரும்பை எடுத்து, மனிதர்களை தின்கிற அந்த ராட்சசனை இதை கொண்டு நான் கொல்வேன் என்று கூறினான். குழந்தையின் அந்த மழலை சொல் கேட்டு அந்த துக்கத்திலும் அவர்கள் அனைவரும் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். அங்கு நடந்த எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்த குந்தி, இதுதான் சரியான சமயம் என்று அவர்களின் அருகே சென்றாள். அந்த பிராமணனிடம், உங்களுடைய இந்த துக்கத்திற்கு காரணம் என்ன? அதை எனக்கு தெளிவாக கூறுங்கள். அதனை கேட்ட பிறகு அந்த துக்கத்தை நிவர்த்தி செய்ய வழி இருந்தால் அதை நான் நிச்சயம் செய்வேன் என்று கூறினாள் குந்தி. அதை கேட்ட அந்த பிராமணர், எனது துயரத்தை போக்க மனிதர்களால் முடியாது. ஆனாலும் நீங்கள் கேட்டதற்காக சொல்கிறேன். இந்த நகரத்தின் அருகில் யமுனையின் உற்பத்தியில் ஒரு குகை இருக்கிறது. அதில் கொடியவனும் கொல்லுவதில் விருப்பம் உள்ளவனும் மனிதர்களை தின்பவனும் ராட்சசனும் நீசனும் ஆகிய பகன் எனும் பெயருள்ள ஒரு துஷ்ட ராட்சசன் வசிக்கிறான். மிகுதியான பலமுள்ள அவன் இந்த தேசத்திற்கும் நகரத்திற்கும் தலைவனாய் இருக்கிறான். துர்புத்தியுள்ள அந்த ராட்சசன் மனிதர்களின் மாமிசத்தை உண்டு வளர்ந்தவன். அந்த ராட்சசன் நினைக்கும் ரூபம் எடுக்கும் திறமை பெற்றவன். மேலும் மிகுந்த பலம் கொண்டவன் ஆவான். அவனால் இந்த நகரம் பிடிக்கப்பட்டு இது பதிமூன்றாவது வருஷம் ஆகும். வேறு அரசர்களுடைய சேனையினாலும் புலி கரடி முதலிய பிராணிகளாலும் எங்களுக்கு பயம் உண்டாகவில்லை.
அந்த துஷ்ட ராட்சசனை கண்டே மக்கள் யாவரும் அஞ்சுகிறோம். அந்த துஷ்டன் அந்த குகையில் வசித்துக் கொண்டு பெண்கள், பாலகர்கள், முதியோர்கள் என அனைத்து மக்களையும் வருத்தமுற செய்கிறான். அந்த பகுதியில் செல்லும் அனைவரையும் கொன்று உணவாக உட்கொள்வான். தொடர்ச்சியாக பல மக்கள் இவனால் கொல்லப்பட்டதால் நகரத்து மக்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த ராட்சசனிடம் ஒரு ஒப்பந்தம் செய்தனர். ராட்சசனே, நீ நினைத்தபடி அனைவரையும் கொல்லாதே. நாங்கள் உனக்கு வேண்டிய மாமிசங்களையும் அன்னங்களையும் எப்போதும் முறையாக கொடுத்து வருவோம். மாமிசத்தோடும் எள்ளு பொடியோடும் நெய்யோடும் காய்கறிகளோடும் கூடிய அன்னத்தையும் எள் சேர்த்த மூன்று வகையான பருப்பு உருண்டைகளையும் பொரிகளையும் அப்பங்களையும் கல் சாராயங்களையும் காய்ச்சிய மற்றும் காய்ச்சாத பானங்கள் நிரம்பிய குடங்களையும் பக்குவம் மற்றும் அபக்குவமாய் உள்ள பெரிய மாமிசங்களையும் சமைத்தவையும் சமைக்காதவையுமான காட்டில் உள்ள எருமை, பன்றி, கரடிகளின் மாமிசங்களையும் பல தயிர் குடங்களையும் புதிதாக சமைக்கப்பட்டு எள் பொடி கலந்த சித்திர அன்னங்களையும் வீட்டுக்கு ஒரு மனிதனையும் இரண்டு கருப்பு காளை மாடுகளையும் நாங்கள் உனக்கு கொடுப்போம். அதை கோபிக்காமல் நீ பெற்றுக்கொண்டு மற்ற எவரையும் துன்புறுத்தாமல் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். அதை கேட்ட அந்த ராட்சசன் ஆகட்டும் என்று கூறி அவர்களின் உடன்படிக்கைக்கு ஒப்புதல் அளித்தான். அந்த உடன்படிக்கை ஏற்பட்ட பிறகு மற்ற அரசர்களின் சேனைகளிடமிருந்தும் காட்டு மிருகங்களிடமிருந்தும் இந்த நகரத்து மக்களை அந்த ராட்சசன் காத்து நிற்கிறான். அதற்கு கைமாறாகவே ஒவ்வொரு மனிதனை அவனுக்கு விருந்தாக அளித்து வருகிறார்கள் இந்த நகரத்து மக்கள். இந்த வழக்கமானது பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கத்திற்கு மாறாக யாரேனும் செயல்பட்டால் அந்த குடும்பத்தையே பெண்கள் உட்பட அனைவரையும் கொன்று அவர்களின் மாமிசங்களை தின்று விடுவான் அந்த ராட்சசன். இந்த வாரம் அந்த ராட்சசனுக்கு தேவையான அனைத்து போஜனங்களையும் மேலும் எங்கள் குடும்பத்திலிருந்து ஒருவரையும் நாங்கள் அந்த ராட்சசனுக்கு உணவாக கொடுக்க வேண்டும். ஒரு மனிதனை விலைக்கு வாங்கும் அளவிற்கு என்னிடம் பொருள் இல்லை, வேண்டியவர்களை கொடுக்கவும் மனம் இல்லை. அந்த பகன் எனும் ராட்சசனிடமிருந்து எங்களை விடுவித்துக் கொள்ள காத்து கொள்ள எனக்கு வழி தெரியவில்லை. அப்படிப்பட்ட நான் மிகவும் அசாத்தியமான துயரக்கடலில் மூழ்கி இருக்கிறேன். இப்போது இந்த உறவினரோடு கூடவே அந்த ராட்சசனிடம் செல்வேன். அப்போது எங்கள் எல்லோரையும் சேர்த்து அந்த பாவி உண்ணட்டும். அம்மா, குற்றம் இல்லாதவளே, இந்த துயரத்தின் காரணத்தை நீ கேட்டதனால் உனக்கு இதை பற்றி கூறினேன் என்று சொல்லி முடித்தான் அந்த பிராமணன். இதன் பிறகு என்ன நடந்திருக்கும்? தனக்கு அடைக்கலம் அளித்த பிராமணரை குந்தி காத்திடுவாளா? இல்லை அந்த பிராமணன் ராட்சசனுக்கு இரையாவானா? அதை அடுத்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.